எல்லோருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். நாளை தினம் ரொம்ப முக்கியமான தினம். ஆடி மாதத்திலே சாதுர்மாசிய விரதம் அப்படின்னுட்டு ஒரு அருமையான விரதம். இது என்ன விரதம் அப்படின்னு சொன்னால், சாதுரன்னா உங்களுக்கு தெரியும் 4, மாசேன்னா மாதம், விரதம் என்ன இருக்கக்கூடிய அந்த விரதம். அதாவது 4 மாதத்திலே இருக்கக்கூடிய விரதம். அது என்ன 4 மாதம் அப்படின்னு சொன்னால், இந்த ஏகாதசி வருது இல்லையா, இன்னைக்கு ஏகாதசி, நாளைக்கு சாதுர்மாசிய விரதம். இந்த ஏகாதசிக்கு ஆஷாட ஏகாதசி ரெண்டு பேர். ஆடி மாதத்தில் வரக்கூடிய அந்த ஏகாதசிக்கு ஆஷாட ஏகாதசி அப்படின்னுட்டு பேர். இந்த ஏகாதசிக்கு பின்னாடி வரக்கூடிய இந்த துவாதசி இருக்குது இல்லையா, அப்போ ஆரம்பித்து இதுக்கு விஷ்ணு சயன ஏகாதசி. அதாவது பெருமாள் வந்து உறங்குவான் போல் யோகம் செய்யும் பெருமாள், அவர் சயனத்தில் போகிறார். இந்த ஏகாதசி விரதத்திலேருந்து 4 மாதம் சயனத்தில் இருப்பார். இந்த சயனத்துக்கு அப்புறம் அவர் இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பிரபோதின ஏகாதசி, அதில் தான் இந்த விழித்தெழுவார் அப்படின்னுட்டு ஒரு ஐதீகம். இந்த 4 மாதம் குறிப்பாக சன்னியாசிகள் அவசியம் அந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, பொதுவாக ஏன் வந்து அது வந்து சன்னியாசிகளுக்கு சொல்கிறாங்கன்னா, அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், நம்ம தத்துவங்களெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னுட்டு. இந்த ஆடி மாதத்தில் ஆரம்பித்தா ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை. இந்த ஆடிக்கு அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த காலங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மாறும். இது ஏதாவது இது ஆஷாட மாதம் என்பாங்க, அதுக்கப்புறம் சிரவண மாதம் என்பாங்க, அப்படி பாத்திரபத மாதம் அப்படின்னுட்டு புரட்டாசி மாதத்துக்கு சொல்லுவாங்க. இப்படி இந்த 4 மாதங்கள் இருக்குது. இந்த 4 மாதங்கள் வந்து மழைக்காலம் என்று சொல்லப்படுகின்றது. ராமாயணத்தில் வருது. சுக்ரீவனுக்கு ராமர் சொல்லி அனுப்புகிறார். வாலியை வந்து வதம் செய்த பிறகு அந்த ஆட்சியை சுக்ரீவனுக்கு கொடுத்து விட்டு, உடனே நீ எனக்கு பெரிய உதவி பண்ண, நான் உடனடியாக வந்து உனக்கு சீதையை மீட்கக்கூடிய அந்த உபகாரத்தை நான் செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே ராமர் ரொம்ப கருணையாக சொல்கிறார். அவர் சீதை இழந்து தவிப்பவர், இருந்தாலும் கூட அவர் சொல்கிறார், இதை பாரு சுக்ரீவா, நீ ரொம்ப நாள் கழிச்சு உனக்கு ஆட்சி வந்திருக்கு. அடுத்தது இது மழைக்காலமாக இருக்குது. மழைக்காலத்தில் வந்து ரொம்ப கஷ்டம் இல்லையா, சம்சாரிகள் எல்லாம் வீட்டிலேயே அடங்கி கிடப்பாங்க, வெளியில் போய் வேலை செய்ய முடியாது. பெரியாழ்வார் காலத்தில் வருது இல்லையா, மழைக்காலத்துக்கு வேண்டியதை மற்ற மாதங்களிலே சேகரித்து வைத்துக் கொள்வது போல இந்த உடல் பிறவி முடிந்தவுடன் இந்த மரணத்துக்கு பின் வருகின்ற ஒரு வாழ்க்கையை மரணம் அடைவதற்கு முன்னாலேயே ஒரு மனிதன் சேகரித்து கொள்ள வேண்டும் அப்படின்னுட்டு அந்த பாண்டிய மன்னனுக்கு சொன்னார் இல்லையா. அந்த மாதிரி ஒரு தத்துவத்தை நம்ம நினைக்கணும். அதனால் அவர் என்ன சொல்லி அனுப்புகிறார், இந்த மழைக்காலம் வேண்டாம், பாவம், நீ ரொம்ப நாள் மனைவியை இழந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற, ஆட்சியே இல்லை, இப்படி ஒரு ஊரா அலைஞ்சி இன்னைக்கு தான் உனக்கு ஒரு நல்ல காலம் வந்திருக்கு, நீ போய் 4 மாதம் நல்லா ரெஸ்ட் எடு.
மழைக்காலத்துக்கு பின்னாடி வா, எனக்கு நீ செய்ய வேண்டிய உதவியை பண்ணலாம் அப்படிங்கிறார். பொதுவாக நம்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னால், சம்சாரி ஊர் ஊரா அலையக்கூடாது. இது சங்க காலத்துலேருந்து இருக்குது. இன்னைக்கு காலத்தை வச்சுக்கிட்டு இது பார்க்கக்கூடாது. இன்னைக்கு அவன் வந்து ரெப்ரசன்டேட்டிவ் அதுன்னு போகிறான். இன்னைக்கு காலத்தில் வச்சுக்கிட்டு சாஸ்திரத்தை பார்க்காதீங்க. சாஸ்திரத்தினுடைய சாரமான கருத்து மட்டும்தான் எடுத்துக்கணும். அப்படியே அப்பட்டமாக நம்மளால் ஃபாலோ பண்ண முடியாது. இருந்தாலும் அந்த தத்துவத்தை விடாமல் இருக்கணும். அவங்க ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னா, குடும்பத்தை விட்டு தனித்தனியாக போயிட்டானா குடும்பத்தை கவனிக்காம போயிடுவான், குடும்பம்ங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படி என்பதற்காக அப்படி சொன்னாங்க. அதாவது குடும்பம் முக்கியம் என்பதற்காக சம்சாரிகள் ஊர் ஊராக அலையக்கூடாது. அந்த காலத்தில் இருந்தது. ஒரு ஊருக்கு போகணும்னா வாழ்க்கையில் 4 தரம் 5 தரம் தான் ஊருக்கு போவாங்க. அதுவும் பக்கத்தில் இருக்க போவாங்க. அதே மாதிரி வைஸ் வெர்சா என்ன சொல்லியிருக்குதுன்னா, சம்சாரிகள் சன்னியாசிகள் ஒரே இடத்துல தங்கக்கூடாது. முதலாழ்வார்கள் சரித்திரத்தில் வரும். இன்றைக்கு ஒரு இடத்துல தங்கிட்டா அந்த இடத்துல அடுத்த நாள் தங்க மாட்டாங்க. ஏன் தங்க மாட்டாங்கன்னா, அங்கே உறவு வரும். அதுக்கப்புறம் அவன் சன்னியாசியே சம்சாரி ஆயிடுவான். அப்படி ஆகக்கூடாது. எப்படி கொடுத்துருக்கு? சம்சாரிகள் ஊர் ஊராக அலையக்கூடாது, சன்னியாசிகள் ஒரே ஊரிலே இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட அந்த சன்னியாசிகள் கூட இந்த 4 மாதம் சாதுர்மாசிய காலத்திலே ஒரு இடத்திலே தங்கி அவர்கள் தவம் முதலியவைகளை செய்து நல்ல சத்விஷயங்களை அவர்கள் எங்கே தங்குகிறார்களோ அந்த இடத்திலே இருக்கக்கூடிய மக்களுக்கு செய்ய வேண்டும். அது சன்னியாசிகளுக்கு அதானே சொன்னது, நமக்கு சொல்லலையே அப்படின்னு சொன்னா, நமக்கு சன்னியாசிகள் ரொம்பவும் முக்கியம். நம்ம என்ன பண்ணணும்? அவர்களிடத்திலே போய் நம் நல்லாசிகளை பெற வேண்டும். இந்த 4 மாசம் நம்ம ஊர்ல வந்து தங்குறாங்க இல்லையா, நம்முடைய குருமார்களை போய் சந்திக்க வேண்டும், ஆச்சாரியர்களை போய் சந்திக்க வேண்டும், அவர்களிடத்திலே நல்ல விஷயங்களை கேட்க வேண்டும். ஆச்சாரிய அபிமானம்தான் உத்தாரகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறதாலே இந்த சாதுர்மாசி விரதத்திலே அவரவர்களுடைய ஆச்சாரியர்களை தேடி அவர்களை சென்று நல்ல விஷயங்கள் 4 விஷயங்களை கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்ப மற்ற காலத்துல கேட்கக்கூடாதா? எல்லா காலத்திலையும் கேட்கணும். இது சாதுர்மாசத்தில் அவசியம் கேட்கணும், அப்படிதான் எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இது எல்லாருமே கடைபிடிக்கலாம். இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த 4 மாசம்ங்கிறது போயிடுச்சு. 4 மாசம் போயிட்டு 4 பருவ காலங்கள்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி 4 பட்சங்கள். 4 பட்சங்கள்னா 15 நாள். அதனால் 4 × 15 60 நாள், 2 மாதம் அப்படின்னுட்டு இது கொஞ்சம் சுருங்கி போச்சு. இந்த கலிகாலத்தில் எல்லாம் சுருங்கத்தானே செய்யும், அந்த மாதிரி சுருங்கி போச்சு. இருந்தாலும் கூட இதை கடைபிடிக்க வேண்டும். பல பல ஜியர் மடங்கள் இருக்கின்றன, பல பல சன்னியாச மடங்களெல்லாம் இருக்கின்றன. அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல போயிட்டு அவர்களை அடிபணிந்து அவர்களுக்கு வேண்டியதை செய்து அவர்களுடைய ஆசிகளை பெற வேண்டும் என்பது சாதுர்மாசிய விரதத்தினுடைய ரொம்ப முக்கியம். இன்னொன்று சொல்லியிருக்கிறோம், ஆகார நியமம்.
ரொம்ப அற்புதமான விஷயம். இன்னைக்கு உடம்புல வரக்கூடிய பல நோய்களுக்கு என்ன காரணம் என்று சொன்னால் இந்த ஆகாரம் தான் காரணம். இந்த ஆகாரம் நீங்கள் எந்த நோய் வேணாலும் எடுத்துக்கோங்க, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 90% வியாதிகளுக்கு காரணம் சரியான ஆகாரத்தை எடுத்துக்கொள்ளாததும் தவறான ஆகாரத்தை எடுத்துக்கொள்வதும். இதுதான் திருவள்ளுவர் சொன்னார். எதை செய்யக்கூடாதோ அதை செய்கிறான், எதை செய்யணுமோ அதை செய்யாமல் இருக்கிறான். எதை செய்யக்கூடாதோ அதை செய்கிறான், எதை செய்யணுமோ அதை செய்யாமல் இருக்கணும். எதை சாப்பிடணுமோ அதை சாப்பிட மாட்டேங்கிறான், எது சாப்பிடக்கூடாதோ இந்த ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, எண்ணெயில் பொரித்த உணவுகள் சொல்கிறோம் இல்லையா, கொழுப்பு சத்துள்ள உணவுகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது இந்த ஆகார நியமம். இந்த ஆகார நியமத்திலேயே ஒரு ஸ்பெஷலாக இந்த 4 மாதத்துக்கு 4 விதமான விஷயங்களை தள்ளுபடி செய்ய வேண்டும். ஏன்னா வைராக்கியம் வரணும் இல்லையா, இது கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன செய்யணும்? இப்போ 4 மாதம், இந்த 4 மாதத்தில் இந்த ஆஷாட மாதம், அந்த மாதத்தில், அதாவது முதல் மாதத்தில், இந்த முதல் மாதத்தில் என்ன பண்ணணும்னா இந்த கிளைகளிலே கொடிகளிலே இருக்கக்கூடிய தாவரங்கள், ரொம்ப சுருக்கமாக சொல்ல போனால் காய்கறிகளை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். காய்கறிகளை இது உடனே நம்ம சத்து குறைவுன்னு நினைக்கக்கூடாது. சில நேரங்களில் சில விஷயம் கிடைக்காம இருக்குங்கிறதுக்கெல்லாம் இது ட்ரையல் தான். அதாவது ரொம்ப பட்டினி கிடந்தால் ஏகாதசியான்னு கேட்குறோம்ல, என்ன அர்த்தம்? பட்டினிக்கு ஏகாதசிக்கு என்ன சம்பந்தம்? சில நேரங்களிலே அப்படி இருக்க வேண்டிய காலம் வந்தாலும் அதற்கான ஒரு ட்ரைனிங் நமக்கு கிடைக்குது இல்லையா? வயிறு சாப்பிட்றதுக்கு எப்படி விரதங்கள் வச்சாங்களோ, பெரிய பெரிய விசேஷங்கள் வச்சாங்களோ, அதே மாதிரி சாப்பிடாம இருக்கிறதுக்கும் விசேஷம் வச்சுருக்கிறாங்க இல்லையா? ரெண்டுமே பயிற்சி மனிதனுக்கு வேணும் இல்லையா? காலங்களில் ரெண்டுமே கிடைக்கும். நல்ல உணவு கிடைக்கும் போது சாப்பிட்டுக்கோ, கிடைக்காத போது அதையும் தாங்கிக்கோ. அப்படியும் நம்ம உடல் இப்போ பகவானை நினைக்கணும். இது ஒரு பக்கம் ஆன்மீகம் இருக்கட்டும், இது இப்படி இருக்கு. அதனால எல்லாத்தையும் லிங்க் பண்ணியிருக்கிறாங்க பெரியவங்க, சும்மா இல்லை. அந்த மாதிரி தான் இந்த மொதல் மாதத்தில் காய்கறியை விடு, அடுத்த மாதத்தில் ததி, அதாவது இந்த தயிர் சம்பந்தப்பட்ட வகையறாக்கள் இருக்குதுலே அதை விட்டுடு. மூணாவது மாதத்தில் பால், க்ஷீரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விசேஷங்கள் அதெல்லாம் கொஞ்சம் தள்ளுபடி பண்ணு. நாலாவது மாதத்தில் பருப்பு, இந்த கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, இந்த மாதிரி பருப்பு இருக்குதுலே, அந்த பருப்பு இல்லாமலேயே நீ பார். இது என்னன்னா நமக்கு இன்னொரு விசேஷம் பாருங்க. இப்போ காய்கறியே பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் எக்கச்சக்கமாக விலை விற்கிது. அப்போ அது இல்லாமல் சமாளிக்க முடியுமா குடும்பத்தை? பால் ஜாஸ்தியாக போயிடுச்சுன்னா அது இல்லாமலேயே சமாளிக்க முடியுமா? பருப்பு அதிகமாக ஏறி போச்சுன்னா அதுக்கு ஆல்டர்னேட் ஏதாவது பண்ண முடியுமா? அது இல்லாமலே அது, ஏன்னா எந்த விலைவாசி அந்த பருப்பாக இருக்கட்டும் இல்லாட்டி இருக்கட்டும், அப்படி ஒரு ஃப்ளக்சுவேஷனில் போயிட்டு திரும்ப வந்துடும். ஒரு அவரைக்காய் 160 ரூபா விற்கும், அதுக்கப்புறம் அது கிலோ 40 ரூபா 50 ரூபாய்க்கு கூட வரும். அப்போ அதை நிறையா உபயோகப்படுத்திக்கோ, இப்போ அதை அவாய்ட் பண்ணு, இப்படியும் நம்ம எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயும் ஒரு நல்ல விஷயங்கள். நான் சொல்கிறது அப்ளிகேஷன் அப்படின்னு சொல்கிறது, ஆன்மீகம் அப்படிங்கிறது வாழ்வியலுக்கும் சேர்த்து தான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை சொல்லக்கூடிய இந்த விரதம் சாதுர்மாசிய விரதம் அது நாளைக்கு ஆரம்பிக்குது. யதாசக்தி அதை இருந்து குருவருளையும் திருவருளையும் பெற வேண்டும். அதற்காகத்தான் இந்த பதிவு. இன்னொரு பதிவிலே நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.